டேய் வாடா மோடு முட்டி
டேய் உயில் சாசனம் எங்கடா?
வாடா. அட பாவி புனிதமா. ஐயோ அம்மா பீரோ டோர் மாதிரி இருக்குது அடி அம்மா.
ஏய் என் மனைவி சொல்றதானே செய்யுங்க.
ஏய் குடிங்க சீக்கிரம் வாங்க டேபிள்ல. டேய் செவரு பட்டி
யார் கூட்டுதே?
நாங்க தான் கூப்பிடுறோம் வா.
ஏ வாட செவுரு முட்டி.
யார் கூட்டுதே?
இடிச்சு போடுவா அப்படியே.
என்னம்மா என்ன என்ன? ஓ
டேய் இந்த நாடு நகர உப்பு சட்டி வர ஓடுவதில் எழுதுனா
எழுதி வாங்கணுமா?
டேபிள் இல்ல டேபிள்.
ஆ டேபிளா இருந்த டேபிள மிருதங்கார உட்காந்துட்டு வருவான்.
சரி நீ குடிப்பா.
ஏய் உண்டா குனி.
குனிடா.
ஏம்மா ஆரம்பத்தில் புள்ளியார் சொல்லி தானே?
பிள்ளையார் சுழி.
ஆ Right okay.
நான் உரைப்பது போல எழுத வேண்டும்.
சொல்லுமா. உரைப்பது போல
இந்த சூரிய வரம நாட்டை ஆளக்கூடிய மன்னனுடைய மகனாக எழுதுவது என்னவென்ற மனமாலை கோடகுபுர படமகிழ உப்பு சட்டி வர ஓடுவதில் மஞ்சளாகும்.
எங்கடி போட்டா?
டேய் செவுரு முட்டி.
எப்படி போட்டா? டேய் ஆளவா?
நீ ரெக்கார்ட் பண்ணி வை, அப்புறம் நான் பிரிச்சு எழுதிக்கிறேன்.
டேய் அந்த அளவுக்கு
டேய் வாடா.
ஏம்மா எழுதுனா பொறுமையா சொல்லுமா.
மெமரி ஒர்க்கு எல்லாம் ரெக்கார்ட்ல தங்குது.
நான் உரைப்பதை போல எழுத வேண்டும்.
கம்முனு சொல்லு, பொறுமையா சொல்லு.
இந்த சூரிய வருமாபுரி நாட்டை ஆளக்கூடு.
இன்ஜினுக்கு டீசல் காலி ஆகி போச்சா ஊத்துறா. ஆஹா இஷ்டினே போகுது.
இந்த சூரிய வருமாபுரி நாட்டை ஆளக்கூடிய
ஆளக்கூடிய இரு, இங்கு வரல இங்கு வரல.
தொட்டுக்கோ.
ஆ ஆளக்கூடிய மன்னனுடைய மகன் அழகு சீலன் எழுதுவது என்னவென்றால் மாட மாளிகை கோடகோபுரம் பணபாக்கியம் நஞ்சை புஞ்சை உப்பு சட்டி வரவோடு முதல்
ஆளக்கூடிய மன்னனுடைய மகன் அழகு சில எழுதுவது என்னவென்றால் மாட மாளிகை கோடகோபுரம் பணபாக்கியம் நஞ்சை புஞ்சை உப்பு சட்டி வரு ஓடுவதில் செய்யாற்றான் மன்றம்.
எல்லாமேடா
இந்த ஊர்ல கூட எழுதுற.
கிராமத்தையும் சேர்த்து எழுதுகிறேன்.
எழுதுகிறேன் எழுதுகிறேன் எழுதுகிறேன்.
எல்லாமே எங்களுக்கு தான்.
இப்படிக்கு ஏய்
இடிப்பொடிக்கு
இப்படிக்கு
இப்படிக்கு சுய நினைவோடு எழுதி கொடுக்கும்
சுய நினைவோடு எழுதி
பத்திரம்.
பத்திரம்.
என்ன பத்திரம்?
உயில் சாசனம்டா.
உயில் சாசனமா?
ஆமா உயில் பத்திரம் எல்லாம் ஒண்ணுதான்டா.
பத்திரமா உயில் சாசனமா? ஆ ஆ சரி, ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டும் ஒண்ணு தான்.
எழுது. ஏய் ரெண்டு ஒண்ணு தான்.
அதெல்லாம் படம் எழுதுவாங்க.
ஏன் எழுதுடா?
ஆ இங்கே வேற வரலாமா?
போதும் விடுற.
போதும்.
தொட்டுக்கடா சீக்கிரம்.
ஆ சரிதாம்மா, இந்தாம்மா கையெழுத்து வாங்க.
குடி எழுதுடா குடிஞ்சது போதும்.
ஐயா கையெழுத்து வாங்கு.
என்னங்க
கையெழுத்து போடணும் தானே?
போடு.
இப்படிக்கு பக்கத்தில் கையெழுத்து
கையெழுத்த போட்டுட்டேன்.
உன் தலையெழுத்து மாற போகுது.
ஏய்
டேய் யார் அவன் புறப்பாக்கு?
யாரு?
டே புளிய மரம், டே அம்போக்கு, டே ஆல மரம், குந்த குடிசையில நிக்க இடையில என்ன ஒரு ஆனவோ என்ன ஒரு ஆகபாவோ?
ஓ ஏய் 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 அடங்க. ஆ
டேய்
என்ன ஒரு கருவுண்ட உனக்கு மடியா?
பாரு பையா.
ஏய் வேலைக்காரன் நாயே, வானா வானா போனவா.
இதுக்கு தான் அப்போ சொல்லிக்கிறாங்க. அர்ப்பனுக்கு ஏய் எரி, அர்ப்பனுக்கு வாழ் வந்தா அத்திரத்துல கொடை பிடிக்குமா?
என்னடா ஐயா?
ஏழ்மைக்கு வாழ் வந்தா இரவான்லாம் படையாருமா? நாட்டை எழுதி வாங்கிட்டுமே அப்படின்ற ஆணவத்தால பேசாதீங்க.
ஏ
நாட்டை எழுதி வாங்கினாலும் கீழே சாட்சி கை எழுத்துன்னு ஒண்ணு போடணும்.
அமுக்கு
அமுக்கு
அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஏய் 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 கையெடு.
ஏம்பா ஏம்பா இத பாருப்பா மோடு முட்டி.
வாங்க ஐயா,
ஆ ஆ சாட்சி போடணும்.
ஆமா சாட்சி போடுப்பா. சாட்சி. ஆமா.
அந்த பையன் இருக்கணும்.
சாட்சி கையை
கை கட்டு.
யார் கையா?
ஏய் கட்டுறி கைய கட்டுறீங்கம்மா.
நானே.
இரவானா
கட்டிடுங்க, கையெழுத்து போடுங்க.
மரியாதை முக்கியம் இல்லை.
you respect take respect.
ஏய் நாங்கள் பெண்கள் எப்படி தெரியாதா?
ஏய் வாய முறி.
நாங்கள் லேடிஸ்.
லேடிஸ் இல்ல.
எம்மா நீட்டு பேரு
என்னடா பேர் அது?
போன வாயின் மகன் குமரிமுத்து.
எங்க இவங்கிட்ட வாங்கம்மா நீ.
போடுப்பா.
நீ எங்க போற? இப்படி வா.
அங்க வந்தா என் தங்க.
ஆவானா நீ தான் கரெக்டா இருப்ப வா.
அட பாவிடே, நான் வாதிடுறேன்.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. கையெழுத்து பண்ணல, முட்டி போடு.
ஆமா நானா பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஏய் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்கும். ஓம் சத்தியமான 1 18ஆம் படி மேல் வாழ் வில்லாலி வீர வீரமணி கண்ட காசி ராமேஸ்வர கேரளால ஓம் ஹரிஹர சுதா ஆனந்த சித்தன் எங்களை இழப்ப சுவாமியே ஆமீன்.
மாசி மாசம் சொல்றது ஏன்டா இப்ப சொல்ற?
டேய் குடி வைக்கிறா. டே ஏங்க முடி போட வச்சுட்டானே,
வேற எப்ப
நேத்துக்கு முத்து போட வச்சு.
முடி வெட்டியா இருக்கிறான் பாரு நல்லா.
என்னங்க வாங்கங்க,
ஏங்க
ஏய்
நாட்டை எழுதி வாங்கிட்டீங்க.
நாடி எடுத்துட்டியா?
இன்னொரு ஆசை எங்களுக்கு,
ஆமா, என்னடி ஆசை செல்லம்?
ஆமா
இந்த நாட்டை எழுதி கொடுத்துட்டீங்க, இந்த நாட்டுக்கு மணிமுடி சுட்டுங்க எங்களுக்கு.
ஆமா, அப்படியா?
ஆமாங்க,
டேய் கொண்டு வாடா, கொண்டு வாடா. இந்த நாட்டுக்கே நீதான்.
தானா? உட்காருமா, ஓடியாமா தங்கச்சி, ஓடியா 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 ஓடியா.
நீங்கள் தான்.
நாங்களே ராணி.
மணி 4 ஆகுது.
குடு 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 குடு. டேய் விமலா மஞ்சு, மஞ்சு விமலா, விமலா மஞ்சு.
மஞ்சளா விமலா வாழ்க, மஞ்சளா விமலா வாழ்க, மஞ்சளா விமலா வாழ்க.
டேய்
வாழ்கன்னு சொல்லுங்களாம்மா.
ஏங்க எங்க ரெண்டு பேருக்கு இன்னொரு ஆசை, எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டு பார்த்துட்டோம், இந்த பேண்ட் ஷர்ட் போடணும்னு ஆசை.
என்னடியா சார்?
பிடிக்கவே இல்லைங்க.
பாத்துறீங்களா?
இப்பெல்லாம் மாடலா போடுறாங்க, விதவிதமா போடுறாங்க.
என் மனைவிக்கு எவ்வளவு ஆசை பாரு.
என் வீட்டுக்கார ட்ரெஸ் எனக்கு வேணும்.
மாதிரி யாரா இருப்பீங்களா பாரு.
அண்ணன் சட்டை சட்டை தம்பி சட்டெல்லாம் போட்டோம், வீட்டுக்கார சட்டை போட முடியுமா?
அப்படியா?
எங்களுக்கு அந்த கொடுப்புன்னு இருக்குதுங்க. உன் சட்டையும் நான் போடணும்.
இவ்வளவுதானே உனக்கெல்லாம் தின்னாடி இந்த உடல் பொருள் ஆவி அனைத்துமே உனக்கு தான் சொந்தம்.
ஆமா.
பாருங்கம்மா, பொம்பளைங்களா இப்படி ஆம்பளை மடக்கி வச்சுக்கணும், இல்லைன்னா அடங்காத போடுவாங்க. சீக்கிரங்க. எம்மா நேரம்
இருடி. என்னங்க இந்த வெள்ளி செயின் வேணும்.
அவருங்க.
அப்படியா?
ஏங்க அந்த வாட்சி வேணுங்க.
ஐயோ ஐயோ, ஏய்
ஹெச்எம்சி வாட்ச் வேணும்.
ஐயோ வாட்சி அவருங்க. ஓடவே மாட்டேங்குது. நான் பாத்துட்டு பாக்குறேன், ஓட மாட்டேங்குது.
அடா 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 அடா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு, மன்மத மாதிரி இருக்கீங்க.
செல்லம்.
மன்மதனே தான் நம்ம வீட்டுக்காரரு.
எல்லாம் எங்க ஊர்ல கூட அப்படிதான் சொல்லுவாங்க.
தங்கா, மாமாக்கு படையப்பா வெட்டி எடுத்துட்டு வா.
ஓ,
உனக்காக
ஆமா
எனக்காகவா வேட்டியா வாங்கி
தேடி தேடி எடுத்துட்டு வந்துக்கிறோம்.
செய்யார் ராதா ஸ்டோர்ல எடுத்துன்னு வந்தோம்.
ஐயோ, அவங்க அங்க இருந்தா அடாடாடா, அங்கதான் அற்புதமா இருக்குமாச்சே.
என்ன பண்றது?
என்னங்க
ஆமா
எத்தனை வந்திருக்கிறியா?
உனக்காக நாங்க கண்டுபிடிச்ச படையப்ப வேட்டி இதா?
ஏதியா இதா படையப்பா வேட்டியா?
ஆமா, இது கட்ட மாட்டியா?
வேணுமா வேணாமா? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
ஐயோ என் சாமி, என் தெய்வமே, என் தெய்வமே, போகாத இரு.
நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
வேஷ்டி உனக்காக
ஐயோ,
நல்லா ராஜா, நல்லா
எடுத்துட்டு யாரு கட்டாத வேஷ்டி கட்டுனா கட்ட மாட்டேன்டியனா? இந்த வேஷ்டி நீ கட்டணும், நாங்க பாக்கணும்.
நான் கட்டிக்கிறேன், நான் கட்டிக்கிறேன்.
ஏங்க
எடுங்க, ஏடு ஏடு.
அதானே
மன்னாதி மன்னனே நான்.
என் மனைவி என்ன ஆசை பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும்.
சூப்பராக
என் செல்லத்தை போட்டு.
என்னங்க அழகா இருக்கீங்க.
என்ன அழகா இருக்குன்னு தெரியுமா?
அப்படியா?
ஒரு டூயிட் பாடா.
உங்களை ஐயோ அப்படியா?
ஆமாங்க, லவ் சீன் எடுத்து விடுங்க.
சினிமா மாதிரி உனக்கு ஒரு எண்ணம். உங்களை பார்க்கும்போது மனமே மாறி விட்டது. அடையாறு பீச்சோறும் காத்திருக்கும் மீரா, உண்மையெல்லாம் ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடி வா ஜோரா ஜோரா செஞ்சு போன ரோரா.
அடையாறு பிச்சோரம். ஐயோ பால் கம்மியாச்சு போறாங்க தாயே.
அடையாறு பீச்சோறும் காத்திருக்கும் மீரா, உண்மையெல்லாம் ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடி வா ஜோரா ஜோரா செஞ்சு போன ரோரா.
அம்மா
நீ சுமந்த பிள்ளை
ஏய், என் ஜங்கத்துல வந்தா கலக்கி போடுவேன்.
சிறகொடிந்த கிள்ளை, என்
நான் பாத்துக்கிறேன் இரு.
எங்களை எப்படி அடிச்சான்?
கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் அம்மா.
என்ன ஓவர்
அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம் அம்மா.
அம்மா தெய்வமே அம்மா, அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம் அம்மா.
பிச்சைக்காரனாய்.
நான் என்னடி பாவம் செய்தேன்?
பாவமா
ஏன் எதற்காக இப்படி சாட்டை கொண்டு வேட்டாடுகிறேன்?
கேட்காத கேள்வி கேட்டியாடா எங்களை பார்த்து தாசி.
என்னடா செய்யல?
ஒரு பத்தினி பார்த்து தாசி வேசி நட கேட்பீங்களா?
அடி பாவி, உன் வார்த்தையை கேட்டு என் தாய் தந்தல் அடித்து நாட்டை விட்டு துரத்திய பாவி ஆகிவிட்டேன்.
என்ன செய்யல?
அந்த நன்றி சிறிதால் கிடையாதா? நாடு நகரம்
நன்றி நாயே,
நன்றி நன்றி எங்கடா
அனைத்தும் மீது ஒப்படைத்தேனே.
நன்றி கட்ட நாய் எங்க நன்றி
நன்றி எங்க எந்த நாட்டுல நன்றி நன்றி வேணாங்க.
நன்றி பத்தி பேசாதடா.
ஏய், பெற்றெடுத்த தாய் தந்தை நாங்க அடிக்க சொன்னோம் இல்லைன்னு சொல்ல. டேய் ஏய் வாய முடுங்க,
ஏய் ஜக்கத்தை பிள்ளைங்களா கபடி
மூடு வாய. வாயக்க யாரும் தரக்கூடாது தெரியுமே.
நீ திறப்பியா?
ஏய் காலையில் அப்பான்னு சொல்லி சிட்டி வந்துருவேன் வீட்டுக்கு.
செல்லு இருக்காது என் ஜகாத்து போங்க. நாங்க இருவர் யார் தெரியுமா?
யாரு
ஆள வந்தா யாருடா?
ஆள வந்தான்? யார்?
Silence silence.
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவர் பேரை கூறுவதற்கு கூட அருகதையற்றவள் நீ.
யாரு?
ஆள வந்தான் யார்? எங்கள் குடும்பத்தில் ஒருவர், என் தாய் தந்தை பிறகு எடுத்து வளர்த்தவர், என் நாட்டுக்கு அயராது பாட்டு விட்டவர், உத்தமர், வல்லவர்.
ஐயோ,
அப்பேற்பட்ட தெய்வத்தின் பெயர் எங்கே சொல்ற?
ஏய்
அந்த தெய்வத்தினுடைய காதலி தாண்டா நாங்க இருவரும்.
நாங்க இருவரும் எங்க தாய் மாமன்டா அவரு.
டேய் டேய் நாடோடி, அயல்நாடு சென்று பட்ட படிப்பு படிச்சுட்டு வந்த உனக்கு உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் சிம்மாசனத்தில் அமர வச்சு செங்காலை கடித்து மணிமுடி கொடுத்துட்ட நாடால பிறந்த என் மாமா காலமெல்லாம் உங்ககிட்ட கையை கட்டி வாயை பொத்தி அடிமை இருக்கணுமாடா,
உங்களுக்கு அடிமை இருக்க, அடிமை இருக்கணும் மேடம் உங்களுக்கு.
பாவி,
அடிமை இருக்கணும்.
டேய் ஏண்டி படிச்ச முட்டாளே,
நாடோடி பையன்
நீங்கள் கூறும் வார்த்தையில் எதனா ஒரு இது இருக்கா?
ஏண்டா ஏண்டா ஏண்டா
எது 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 இருக்கா?
நியாயம்
எல்லாமே தானே
ஏண்டா
இருக்கா?
இருக்குது. என்னடா இல்லை?
ஏண்டா ஏண்டா ஏண்டா
நியாயம் இருக்கா?
என்ன இல்ல சொல்லுங்க நீங்க, என்ன இல்ல?
ஏன் தந்தை அரசாட்சி புரிந்தார்? ஏன் தந்தைக்கு பிறகு நான் தானே அரசாட்சி புரிய வேண்டும்? இதுதானே நீதி.
ஏண்டா வாயாடி வாயாடி நாட்டை நீங்க அல்ல, நாங்க என்னடா பண்றது? படிச்ச முட்டாளே, படிச்சவனுக்கு என்னென்ன தெரியும் நாட்டை பத்தி? என் மாமன் நாட்டுக்காக ஒழி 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 உழைச்சாரு. அவர் தான் நாட்டை அல்ல. உனக்கு என்ன நாட்டை பத்தி தெரியும்?
கட்டி பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் கூட தானே கேட்டேன்.
முத்தம் என்ன குறைஞ்சு போதா?
உங்க அப்ப முட்டி சொத்தா குறைச்சு போட போகுது.
உதற உதற கீஞ்சு போகுது உனக்கு. முத்தம் கொடுத்தா எங்களுக்கு
எப்படி அடிச்சு எங்களை நாட்டை விட்டு போட்டு தாசி வேசி சொன்ன விடலாமா?
விடக்கூடாது.
நாடு நகர உப்பு சட்டி வரும் ஓடுவது எங்க பேர்ல இருக்குது.
நாட்டுக்கு ராணி
டேய் எந்த ஓட்ட, டேய் பூ வந்த, எந்த ஓட்ட, டேய் ஒண்ணு ரெண்டு, டேய் அனாதை பையா, டேய் பிச்சைக்கார பையா, டேய் புளிய மரம், டேய் எங்கடா மூணு மாதம்.
ஓடுங்க. வரமாட்டானுங்க அவனுங்க. அவன் சரி அவன் சரி தானே.
டேய் வாடா,
என்னடா பையா
ஏடாக்கல ஏடாக்கல. யாராவது பாவ புண்ணியம் பார்த்து 1 2 5 பார்த்தா போட்டதை என் சக்காலத்துங்களே ஒருத்தரை விட மாட்டேன் நானு.
காலையில இந்த ஊருக்கு டைம் பாம்பு.
ஒரே ஏடு ஓட்ட, ஏடுறா ஓட்ட, இந்த நாட்டிலேயே இருக்க கூடாது. ஏடுக்குதான் ஏடுறா கேதான்.
நீ வா.